வணக்கம் அனைவருக்கும் மனவாத வணக்கத்தை தெரிந்து கொண்டிருந்தேன் இங்க வந்து அன்பு தம்பி அப்படி இல்ல திருமண விழா அன்பு சகோதரர் சொல்லலாம் நான் திருமண வாழ்க்கை தைலாக

ஆமா எங்க வீட்டுலயே வீட்டுலயே அலுவலகம் அவர் கூட்டிக்கு போயிட்டு இருக்கோம் ஆனாலும் அப்படியே ஒரு இங்க குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்த ஒரு உயிரை நல்லா தான் பாதுகாத்தாங்க இருக்காலும் அவர்களுடைய அவருடைய உடல்நிலைக்காரர்களோட அவர் நம்மளோட இல்ல இருந்தாலும் அவருடைய வாழ்த்துக்கள் என்னைக்குமே இருக்கும்

என்னுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பெற்ற ஆரோக்கியத்தினோட பொழுதுகளோட குடும்பத்தாரோட இதே போல நல்ல உணர்வு சந்தோஷமா இவங்க வாழ்ந்த பொழுது என்னுடைய வாழ்க்கை நீங்க பேரெல்லாம் படிக்கும் பொழுது சண்முகம் ரெடியாக படிச்சாங்க இந்த பகுதியெல்லாம் ரெடி பட்டம் என்ன

பங்கு வகிக்க வேண்டும் அப்படி இருந்தாதான் நம்ம குழந்தைகள் இனி மணிக்கு நம்ம பண்றோம் நம்ம குழந்தைகள் வருங்கால சந்ததிகளுக்கு ஏதாவது செய்யணும் அவங்களுக்கு வந்து ஒரு படிப்பு இருக்கட்டும் வேலை இருக்கட்டும் அதுல ஒரு முக்கியமான நிலைமையில நம்மளுடைய குழந்தைகள் வளர வேண்டும் வர வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து இருக்கணும் அதுக்கு பங்கு வேணும்னா யார் பின்னாடியே போயிட்டு இருக்கக்கூடாது கண்டிப்பாக நம்முடைய நல்ல தலைவர் தலைவர்கள் பின்னாடி நல்ல பேர் இருக்கிறாங்க நல்ல நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறாங்க திட்டங்களை தெரிந்து கொண்டு எல்லோருக்கும் எல்லாம் கரெக்டா சொல்லாப்பில்ல இதெல்லாம் நம்ம கூட்டம் வந்தவங்க எந்த ஊர் போனாலுமே அப்ப இது நம்ம நம்ம சின்ன வந்த திட்டம் மயிலாவைதான் இவங்க படிக்கிறாங்க எல்லாமே சொல்லுவாங்க அதை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க பெரியவங்களுக்கு ஒருக்கணும் நல்ல பெரியவங்களுக்கு இடஒதுக்கீட்டு போராட்டம் எல்லாம் பாக்க வேண்டிய சின்ன பயசுகளுக்கு நிறைய விஷயம் தெரியாது அதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்

வாழ்க்கையை எதிர்கொள்வோம் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரமாதமா இருக்கணும் குழந்தைங்க வாழ்க்கை இன்னும் மிகப்பெரிய பிரமாதமான எதிர்காலம் மணியின் சத்யாவுடைய குழந்தை அன்புமணி என்கிற மணி சத்யாவுடைய குழந்தைகளுக்கு இதை விட வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நன்றி வணக்கம்